வணக்கம், நான் புத்திர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் சமீபத்தில் திருமணம் சார்ந்த பிணக்குகளால் தற்கொலை செய்து மரணமடைந்த சகோதரி rithanya அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். சகோதரி rithanya அவர்களுடைய திருமண நாள் அடிப்படையில் அவருடைய ஜாதகத்தை நான் முன்பு விளக்கியிருந்தேன். இன்று அவருடைய முழுமையான பிறந்த தகவல் அடிப்படையில் ஜாதக விளக்கத்தை தர இருக்கின்றேன். முதலில் மரணமடைந்த rithanya அவர்களுக்கு அவர்களுடைய ஆன்மா இறைவன் நிழலில் இளைப்பாறுவதற்கு பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த பதிவினை தர காத்திருக்கின்றேன். ஜோதிடம் சார்ந்து ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த பதிவு உபயோகரமாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் அவருடைய நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபுத்தி அடிப்படையிலான பலன்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். ஒருவர் தற்கொலை மூலமாக இறப்பை தேடிக்கொள்கின்றார் மற்றும் திருமணம் அடிப்படையில் அவருக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கின்றன மற்றும் டௌரி இதுபோன்று வரதட்சணை தொடர்பான மாமியார், மாமனார், கணவர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் மூலமாக ஒருவருக்கு மரணம் நிகழ்ந்திருக்கின்றது என்றால் அதற்கு எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு பொருந்திருக்க வேண்டும் என்பது இவருடைய ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகமாக இருக்கும். எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. நான் ஜோதிடம் சார்ந்து ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடியவன். எனக்கு யூடியூப் மூலமாக இதுவரை எந்த வருமானமும் கிடையாது. இது மூலமாக எனக்கு எந்த விதமான முன்னேற்றமான பலன் பெறும் என்று அடிப்படை இல்லாமல் ஜோதிடம் சார்ந்து அதிக அளவு ஈடுபாடு, சிறு வயதிலிருந்தே ஈடுபாடு கொண்டவன். அதன் சார்ந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இவர் பதிவை வெளியிடுகின்றேன். மற்றும் வேறு எவரேனும் உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்து ஆராய்ச்சி செய்பவர்களுக்கும் நிச்சயமாக இந்த பதிவு உதவிகரமாக இருக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் அவருடைய நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபுத்திகள் எந்த அளவுக்கு இருக்கின்றன என்பதை பார்த்து தெளிவாக விளக்கம் தர காத்திருக்கின்றேன். அவருடைய நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய லக்னத்திலேயே புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கின்றார்கள். மற்றும் மூன்றாம் இடத்தில் மாந்தியும் நான்காம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். ஐந்தாம் இடத்தில் சூரியனும் கேதுவும், ஆறாம் இடத்தில் செவ்வாய், 11ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் குருவும் சனியும் சேர்ந்து மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். நவாம்சத்தின் அடிப்படையில் தெளிவாக தெரிகின்றது. அவருடைய நவாம்சத்தை பொறுத்து அவருடைய ஒரு குறிப்பிட்ட கால வாழ்க்கையை பார்க்க முடியும். அவருடைய குடும்ப தன்மைகளை பார்க்க முடியும். சுய குடும்பத்தை நாம் நவாம்சத்தின் அடிப்படையிலே பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மாமனார், மாமியார் இது போன்ற வெளி சொந்தங்கள் அமைப்பை எல்லாம் நவாம்சம் சார்ந்து தெரிந்து கொள்ளலாம். தொடக்க காலத்தில் இருக்கக்கூடிய குடும்ப அமைப்பை நாம் நவாம்சத்தின் மூலமாக தெளிவாக பார்க்க முடியும். மூன்றாம் அதிபதி லக்னத்திலேயே இருக்கின்றார் புதன். அதன் அடிப்படையில் சகோதரர் சார்ந்த ஒரு பந்தம், பாசம், பிணைப்பு இவருக்கு இயல்பாகவே அதிகமாக இருக்கும். லக்னாதிபதியான சந்திரன் நான்காம் இடத்திலும், நான்காம் அதிபதியான சுக்கிரன் அவருக்கு லக்னத்திலே இருக்கக்கூடிய ஒரு பரிவர்த்தனை அமைப்பு நவாம்சத்தில் இருக்கின்றது. நவாம்சத்தில் அனைத்து அம்சங்களையும் நாம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பல்வேறு உதாரண ஜாதகங்கள் இருக்கின்றன. நவாம்சம் எந்த அளவுக்கு ராசிக்கட்டம் பார்க்கின்றோமோ அந்த அளவுக்கு நவாம்சமும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் அதன் பலன்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்கள், குறிப்பிட்ட வருடங்கள் சார்ந்ததாகவும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு முழுமையாக ராசி கட்டம் இயங்கக்கூடியதாகவே இருக்கும். இதற்கு லக்னம் மற்றும் நான்காம் இடம் சார்ந்த பரிவர்த்தனை அமைப்பு இருக்கின்றது. சுக்கிரன், சந்திரன் இது போன்ற பரிவர்த்தனை முயற்சிகரமாக உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிகமாக உயராற்றல் தொடர்புகள் இயற்கையுடன் தொடர்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். மரம், செடி, கொடிகள் சார்ந்த பந்தம், பாசம், பிரியம் இவர்களுக்கு இயல்பாகவே அதிகமாக இருக்கும். அன்பு, பாசம், பிரியம், அன்புக்காக இயங்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றும் இவருக்கு தெளிவாக தெரிகின்றது, இவருடைய ஏழாம் அதிபதியான சனி 12இல் வருகின்றார். மற்றும் இவர் லக்னம் மற்றும் நான்காம் இடம் தொடர்பு இருப்பது தாய் சார்ந்த பிணைப்பு, பாசம், அன்பு இது எல்லாமே இயல்பாகவே அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். மற்றும் இவருக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியனும் கேதுவும் இருக்கின்றார்கள். மற்றும் ஒன்பதாம் இடம் தந்தை சார்ந்த பலன்களை சுட்டிக்காட்டுவதாக இருக்கும். ஒன்பதாம் அதிபதியான குரு அவருக்கு 12இல் மறையக்கூடிய அமைப்பு. தந்தை ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்யக்கூடியவராகவும், ஐந்தாம் இடத்தில் சூரியனும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய தந்தை, இவர் தந்தை ஒரு அரசியல் சார்ந்த அமைப்பில் இயங்கி இருக்கின்றார். முன்பு ஒரு தேர்தலில் கூட ஹிந்து மக்கள் கட்சி சம்பந்தமாக ஒரு மத சம்பந்தப்பட்ட ஒரு கட்சியில் அவர் போட்டியிட்டு அவர் அந்த தேர்தலை சந்தித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் ஐந்தாம் இடம் சூரியன் கேதுவாக இருக்கட்டும். மற்றும் இவருடைய ஒன்பதாம் அதிபதியான குரு 12இல் மறையக்கூடிய அமைப்பு. இவருடைய தந்தை ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்பவராகவும் இருப்பதற்கு இவருடைய நவாம்சம் தெளிவாக எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ராசி கட்டம் முழுமையான பலன்களை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவருடைய மாமனார், மாமியார், வரதட்சணை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கலாம். ராசி கட்டம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவர் வியாழக்கிழமையில் பிறந்திருக்கின்றார். பரணி மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். அவருடைய லக்னத்திலே பார்த்தோம் என்றால் சந்திரனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இங்கு சந்திரன் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி சிறப்பாக இருக்கின்றது. சனி அவருக்கு வக்கரமாக இருக்கின்றார். இது போன்ற தன்மை பொருந்தியவர்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். நான்காம் இடத்தில் அவருடைய லக்னாதிபதியான செவ்வாய் நீச்சமாகி மாந்தியுடன் சேர்ந்திருக்கின்றார். இங்கும் பார்த்தோம் என்றால் அவருக்கு ஒரு விதமான பரிவர்த்தனை இருக்கின்றது. சந்திரன் மற்றும் செவ்வாய் சார்ந்த பரிவர்த்தனை. அவருக்கு இதே சந்திரன் மற்றும் சுக்கிரன் சார்ந்த பரிவர்த்தனை 1 4 சார்ந்து அவருடைய நவாம்சத்திலும் இருந்தது. இது ஒரு வர்க்கோத்தமம் போன்ற அமைப்பு. சந்திரன் செவ்வாய் அதிகமாக டிசிப்ளினாக இருக்கும்னு நினைப்பாங்க. மற்றும் ஏதேனும் ஒரு பணி சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏதேனும் அதிகமாக ஒரு விதமான வாழ்வியல் சார்ந்த டிசிப்ளின் ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்பாகவும் பாசமாகவும் இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உணவு இது போன்ற உடல் கட்டுப்பாடுகள் இயல்பாகவே இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றும் ஐந்தாம் இடத்தில் சூரியனும் புதனும் ராகுவும் சுக்கிரனும் இது போன்ற கிரக சேர்க்கை அதிகமாக இருக்கின்றது. அதேபோல இவருடைய 11ஆம் இடத்தில் குருவும் கேதுவும் இணைந்திருக்கின்றார்கள். இங்கு குரு வக்கரமாக இருக்கின்றார். கிட்டத்தட்ட அவர் 11 மற்றும் 12ஆம் இடம் சார்ந்து இயங்கக்கூடிய டிகிரி அமைப்பை பெற்றிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஆட்சியாகவே வருகின்றார் அவர். இதன் அடிப்படை பார்க்கும் பொழுது அன்புள்ளம் கொண்டவர், பாசத்துக்காக இயங்கக்கூடியவர், பந்தம் பாசம் பிழைப்பு இயற்கையோடு அதிகமாக தொடர்பு கொண்டவர், பிற உயிர்களை நேசிக்கக்கூடிய தன்மை கொண்டவராக, அதிகமாக இலக்கு லட்சியங்கள் கொண்டவராக, புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டிய ஆர்வம் கொண்டவராக இருக்கின்றார். கிரியேட்டிவிட்டி, இன்னோவேட்டிவ்னஸ் அதிகமாக இருக்கும். நல்ல சிந்தனை திறன், நினைவாற்றல் பொருந்தியவராக இருக்கின்றார். கடந்த கால நினைவுகளை அதிகம் தனக்குள் ஏற்படுத்திக் கொண்டு இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். அதிகமான ஆசை, இலக்குகள் தன்மை பொருந்திய ஒரு கிரக அமைப்பை இவர் பெற்றிருக்கின்றார். இவருக்கு நான் குறிப்பிட்டபடி ஒருவர் இது போன்ற தற்கொலை போன்ற முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றாலே அவர்களுக்கு குரு மற்றும் சனியை பார்க்க வேண்டும். இந்த இரண்டு கிரகங்கள் தான் நம் வாழ்க்கையை இயக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கும். மற்ற கிரகங்கள் அனைத்துமே இந்த வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட செயல்பாடுகளை கொண்டது. நீண்ட கால பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த குருவும் சனியும் தான். அவருக்கு நவாம்சத்திலேயே தெளிவாக தெரிகின்றது. இந்த நீண்ட கால பலன்களை கொடுக்கக்கூடிய குருவும் சனியும் மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார்கள். அதே போல இவர்களுக்கு குருவும் சனியும் எவ்வாறு இருக்கின்றது, இதுபோன்று அவர்கள் மறைவு ஸ்தானம் எவ்வாறு இருக்கின்றது, 3 6 8 10 போன்ற அமைப்புகள் நன்றாக இருந்தால்தான் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மற்றும் மனம் சார்ந்த குழப்பங்கள், சஞ்சலங்கள் அதிகமாக ஒருவருக்கு வர வேண்டும் என்றாலே ஒன்று அவர்களுக்கு இது போன்ற 8ஆம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள், அதற்கு மேல் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டும். குரு சனியை பார்க்க வேண்டும். மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் ராகு மற்றும் கேது சார்ந்த ஒரு சார்பு கிரக அமைப்பு, ஒரு பகுதியில் அதிகமான கிரகங்களும் ஒரு பகுதியில் கிரகங்களை இல்லாத தன்மையும் பெற்ற ஒரு கிரக அமைப்பை கொண்டிருக்கின்றார். இது போன்ற தன்மைகள் திடீரென்று முடிவு எடுக்க செய்துவிடும். ஒருவர் திடீரென்று ஒரு முடிவை எடுக்கின்றார் என்றாலே அதற்கு செவ்வாய் காரகத்துவம் பொருந்தியவராக இருப்பார். செவ்வாய் என்றாலே அவசரம், ஆத்திரம், உக்கிரம், திடீரென்று அவசரப்பட்டு ஒரு நல்லதோ கெட்டதோ போன்ற செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியான செவ்வாய் நீச்சமாக 4ஆம் இடம் வருகின்றார். ஒன்று. மற்றும் இவருக்கு 3ஆம் அதிபதி மாமனார் அமைப்பை குறிக்கின்றது. 3ஆம் அதிபதியும் 5ஆம் இடம் வருகின்றார். 5ஆம் இடம் அவருக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக இருந்தாலும் அவர் ஒரு இன்ஜினியரிங் போன்ற 5ஆம் இடம் சிறப்பாக இருந்தாலே அவர்களால் இன்ஜினியரிங் படிக்க முடியும். ஒருவரால் 4ஆம் இடம் சிறப்பாக இருந்துச்சுன்னா அவங்களால ஆடிட்டிங், வணிகம் சார்ந்த அமைப்புகளில் படிக்க முடியும். கல்வி என்றாலே 4 5 பார்க்க வேண்டும். 3ஆம் இடம் என்றாலே ஐடி சம்பந்தப்பட்ட, 5ஆம் இடம் என்றாலே தொழில்நுட்பம், இன்ஜினியரிங், அதாவது 3ஆம் இடம் பாலிடெக்னிக் போன்ற தன்மை, 5ஆம் இடம் என்பது இன்ஜினியரிங் சார்ந்த தொழில்நுட்பம் சார்ந்த, 6ஆம் இடம் என்றால் அக்ரிகல்ச்சர் போன்ற லா போன்ற படிப்புகள், 8ஆம் இடம் என்றால் மருத்துவம் போன்ற உயர்கல்விகள் எல்லாம் முன்னோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். இவருடைய 5ஆம் இடம் கிரக அமைப்புகள் இவர் ஒரு இன்ஜினியரிங் சார்ந்த பட்டப்படிப்பை முடித்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு 5ஆம் இடம் ஆட்சியாகவே இருக்கின்றது. 3ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் வந்தாலும் ராகுடன் சேர்ந்திருக்கின்றார். 5ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சியாக இருக்கின்றது. அவருக்கு நவாம்சத்திலும் பார்த்துவிட்டோம், தந்தை சார்ந்த பலங்கள் சிறப்பாக இருக்கின்றது. இவருடைய 9ஆம் அதிபதியான குரு கிட்டத்தட்ட 11 மற்றும் 12ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு இயல்பாகவே இவருடைய தந்தை சார்ந்த பலங்கள் சிறப்பாக இருக்கும். தந்தை ஒரு ரியல் எஸ்டேட் வணிகம் செய்யக்கூடியவராக இருப்பதற்கு இந்த கிரக அமைப்புகள் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றன. மற்றும் இவருடைய தாய் சார்ந்த அமைப்பு மிக மிக வலிமையாகவே இருக்கின்றது. நவாம்சத்திலும் ராசி கட்டத்திலும் 1 4 சார்ந்த பரிவர்த்தனை இருக்கின்றது. அதன் அடிப்படை இது போன்ற அவர்கள் 1 4 பரிவர்த்தனை என்றாலே வீடு சார்ந்த நாட்டம் இருக்கும், கல்வி சார்ந்த நாட்டம் இருக்கும் மற்றும் வாகனம் சார்ந்த நாட்டமும் இருக்கும். அதிகமாக வாகன போக்குவரத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது போன்ற கிரக அமைப்பு. மற்றும் மாமியார் சார்ந்த அமைப்பு 10ஆம் அதிபதி நீச்சமாக லக்னத்தில் வருகின்றார். தெளிவாக தெரிகின்றது மாமியார் சார்ந்த அமைப்பு அவருக்கு சிறப்பாக இல்லை. மற்றும் 3ஆம் அதிபதி மாமனார் அமைப்பும் நன்றாக இல்லை. மற்றும் கணவர் அமைப்பை 7ஆம் இடம் குறிக்கின்றது. 7ஆம் அதிபதியான சுக்கிரன் அவரே 2ஆம் அதிபதி. அதன் அடிப்படையிலே இதுபோன்று 2ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதியாக வருவது இதுதான் பிரச்சனை. நவாம்சத்தில் அவருடைய 2ஆம் அதிபதியான சூரியன் 5ஆம் இடம் சார்ந்து வருவது தந்தை சார்ந்து இவர் இயங்கக்கூடியவராக குறிப்பிட்ட காலம் இருந்திருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட பருவத்திற்கு மேலே 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் 5ஆம் இடம் சார்ந்து வருகின்றார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் கணவர் இல்லை என்றால் திருமணம் அமைந்த பிறகு அவர் வாழ்க்கை என்பது கணவரை சார்ந்தே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்களால் மீண்டும் கணவரை பிரிந்துவிட்டு தன்னுடைய குடும்பத்தை ஏந்து வாழ்வது மிக மிக கஷ்டமாக இருக்கும். இதுபோன்று 2 மற்றும் 7ஆம் அதிபதிகள் ஒன்றாக ஒரே அதிபதியாக இருப்பது, அவர்கள் 5ஆம் இடம் சார்ந்து வருவது, இது போன்ற அமைப்பில் இருப்பதற்கு கூடுமானவரை ஒரு காதல் சார்ந்த திருமண அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். எதன் அடிப்படையில் சொல்கின்றேன் என்றால் 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் வருகின்றார். 5ஆம் அதிபதியும் ஆட்சியாக இருப்பதனால் ஒரு புரிந்துணர்வு அவர்களுக்கு இருக்கும். காதல் திருமணம் அது உங்களுடைய விருப்பம். ராகுடன் சேர்ந்திருந்தாலே வேறு ஒரு இளம் சார்ந்த ஒரு திருமண அமைப்பை பந்தத்தை அது விரும்பக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் கூட இது ஒரு புரிதலின் அடிப்படையில், ஒரு கணவன் மனைவி சார்ந்த புரிதலின் அடிப்படையில் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில் அவர்கள் வாழ்வது சிறப்பு. திடீரென்று ஒருவரை அரேஞ்ச் மேரேஜ் செய்துவிட்டு அவர்களுக்குள் ஒரு மாதம் 2 மாதத்துக்குள் அவர்களுக்குள் சரியான ஒரு நம்பிக்கை, பரஸ்பர ஒரு புரிதல் வருவது மிகவும் கஷ்டமான ஒரு தன்மையே சுட்டிக்காட்டுகின்றது.
மற்றபடி இவருக்கு சுக்கிரன், ராகு, சூரியன் இது போன்ற கிரக சேர்க்கை அமைப்பு பெற்றிருக்கின்றார். பொதுவாக சூரியன், சுக்கிரன், ராகு இதெல்லாம் சேர்ந்திருந்தாலே முகம் பொலிவாக இருக்கும். அதாவது இந்த சூரியன் சுக்கிரன் என்றாலே அது நம்முடைய இரண்டாம் இடத்தை தான் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கும். ராகுடன் சேர்ந்த முகம் நல்ல பொலிவாக தேஜஸாக இருக்கக்கூடியவர்களாக, ஒளி பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அதிகமாக ஸ்கிரீனிங் டைம் எடுக்கும். அதிகமாக மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இந்த கேமரா, ஒளிப்பதிவு இது போன்ற அமைப்புகளில் ஈடுபடுபவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி இவருக்கு கணவர் அமைப்பு சிறப்பாக இல்லை, மாமனார் மாமியார் அமைப்பு சிறப்பாக இல்லை. இது போன்று எதற்காக அவர் முடிவை எடுத்தார் என்றால் அவருடைய அஷ்டமாதிபதியை பார்க்க வேண்டும். லக்னாதிபதியான செவ்வாய் அவரே அஷ்டமாதிபதி, அவர் நான்காம் இடத்தில் நீச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் அவருக்கு இது போன்ற ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அஷ்டமாதிபதி நீச்சமாக இருக்கக்கூடாது. அதுவும் செவ்வாயாக இருப்பது மிக மிக ஒரு இது போன்று திடீரென்று முடிவுகளை எடுப்பதற்கு காரணமாக அமைந்துவிடும். செவ்வாய் என்றாலே இதுபோன்று அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுப்பதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். மற்றும் இவருடைய ஒன்பதாம் அதிபதியும் தாய் தந்தை சார்ந்த பலன்கள் நன்றாக இருந்தாலும் அவரும் கிட்டத்தட்ட 11 12 மறையக்கூடிய அமைப்பு. 10ஆம் அதிபதி நீச்சம், 11ஆம் அதிபதி நீச்சம். இதன் அடிப்படையில் இவருடைய கிரக அமைப்புகள் நான் குறிப்பிட்டிருந்த ஒரு சார்பு கிரக அமைப்பு ஏற்கனவே இருக்கின்றது. மற்றும் கிரக அமைப்புகள் எல்லாமே சூழ்ந்திருக்கின்றன. மற்றும் நீச்சமாகவும் இருப்பது இவருக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழல், முடிவு எடுப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஏற்படுத்தத்தான் செய்கின்றது. மற்றும் இவருக்கு 3 6 சார்ந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் இவரால் எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றார். எதையுமே அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தில் உள்ளவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு கட்டுப்படக்கூடியவராக இருக்கின்றார். ஐந்தாம் அதிபதியும் ஆட்சியாக இருக்கின்றார். அதனால் இவரால் ஒரு சுய முடிவு எடுப்பதற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த கிரக அமைப்புகள் தெள்ள தெளிவாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றன. அதன் அடிப்படையில் இவர் இது போன்ற ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு தசாபுத்திகள் சார்ந்து பார்க்கும் பொழுது இவர் முதலில் சுக்கிரன் திசையில் 7 வருடம் 6 மாத காலம் இருப்பில் பிறந்திருக்கின்றார். அடுத்ததாக சுக்கிரன் முடிந்து சூரியன் திசை அவருக்கு 2012ஆம் வருடம் வரை இருந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் கல்விகள் நாட்டம் இருந்திருக்கும். அடுத்ததாக சந்திரன் திசை 2022ஆம் வருடம் வரை சந்திரன் அவருக்கு நான்காம் அதிபதி மற்றும் சந்திரன் தான் லக்னத்தில் வருகின்றார். நல்ல யோகமான பலன்களை கொடுத்திருக்கின்றார். அதற்கு அடுத்து செவ்வாய் திசை. செவ்வாய் திசை தான் இது போன்ற முடிவுகளை அவர் எடுப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. 2022 முதல் 2029 வரை அவருக்கு செவ்வாய் திசை தான் இருக்கின்றது. மற்றும் இவருடைய அஷ்டமாதிபதியே நான்காம் இடத்தில் வருகின்றார். லக்னாதிபதியும் அவரே. நாம் முன்பே சில ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை பார்த்திருக்கின்றோம். பிரின்ஸ் டயானா அவர்களுடைய ஜாதகத்தை நான் விளக்கியிருக்கின்றேன். அவருக்கும் இது போன்று நான்காம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள். அவரும் கார் விபத்தை தான் மரணம் அடைந்திருப்பார். கார் இயக்கிய டிரைவர் சார்ந்த ஒரு தவறான ஒரு விதமான விபத்து ஏற்பட்டு அதன் மூலமாக மரணம் அடைந்திருப்பார். இந்த கார் தொடர்பு என்றாலே விமானம், கார், வாகனம் தொடர்பான அமைப்புகளை நான்காம் இடம் சுட்டிக்காட்டும். விமானம் சார்ந்து 11ஆம் இடம் இருந்தாலும் கூட கார் இது போன்ற வாகனம் சார்ந்த தொடர்புகளை நான்காம் இடம் சுட்டிக்காட்டும். அதுவும் செவ்வாய் தொடர்பு இருப்பதனால் இவர் இறப்பு ஒரு வாகனத்தை காரில் ஓட்டிக்கொண்டு சென்றிருக்கின்றார். அதில் அவர் பாய்சன் எடுத்துக்கொண்டு இறக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இவருடைய அஷ்டமாதிபதி நான்காம் இடத்தில் நீச்சமாக வருவது ஒரு காரணம். மற்றும் இதுபோன்று செவ்வாய் நீச்சமாக இருக்கும் நான்காம் இடம் என்றால் இதுபோன்று மரங்களுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு விதமான பூச்சிக்கொல்லி மருந்தை எடுத்து அவர் இதுபோன்று இறக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. மற்றும் இவர் பாலியல் தொடர்பான வன்புணர்வுக்கும் ஆளாகி இருக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார். நிச்சயமாக இவருக்கு தலை சம்பந்தப்பட்ட மற்றும் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிறப்புறுப்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பது தெளிவாகவே தெரிகின்றது. இதுபோன்ற பாலியல் வன்கொடுமைகளுக்கு பிரச்சனைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்பதற்கு இந்த கிரக அமைப்புகள் தெளிவாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் நான்காம் இடத்தில் செவ்வாய் இருப்பது இது போன்ற இதயம் சம்பந்தப்பட்ட, மார்பகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அது ஏற்படுத்தத்தான் செய்யும். இது அனைத்தும் இவருடைய கிரகம் சார்ந்து தெளிவாக தெரியத்தான் செய்கின்றது. இவருடைய தசாபுத்திகளும் பார்த்தோம் என்றால் இவருடைய செவ்வாய் சார்ந்த சுயபுத்தி அவருக்கு 2022 வரை 9ஆம் மாதம் வரை இருந்திருக்கின்றது. அடுத்து ராகு புத்தி, அடுத்ததாக குரு புத்தி 2024 வரை. செவ்வாய் சார்ந்த சனி புத்தியில் தான் செவ்வாயும் நீச்சமாக இருக்கின்றார், சனியும் நீச்சமாக இருக்கின்றார். இந்த செவ்வாய் சார்ந்த சனி புத்தியில் தான் 2024 ஆகஸ்டுக்கு மேலே அவருக்கு இந்த செவ்வாய் சார்ந்த சனி புத்தி அவருக்கு ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் தான் இவர் இது போன்ற தவறான முடிவுகளை எடுப்பதற்கு காரணம். செவ்வாய் சனி என்றாலே சனியுடைய பார்வை என்றால் 3 7 10 மற்றும் சனி இங்கு கெட்டு போயிருக்கின்றார், நீச்சமாக இருக்கின்றார் மற்றும் செவ்வாயும் நீச்சமாக இருக்கின்றார். இரண்டுமே ஒரு நல்ல தன்மை பொருந்தி இல்லாத காலகட்டத்தில் இது போன்ற முடிவுகள் மற்றும் இவரை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்துவதற்கும் ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இந்த செவ்வாய் சார்ந்த சனி புத்தியில் அது அக்டோபர் மாதம் 2025 வரை இருக்கின்றது. அதுவரை சற்று அவர் கடந்திருந்தால், இந்த அக்டோபர் வரை கடந்திருந்தால் இந்த காலகட்டத்தை நிச்சயமாக அவரால் சமாளித்து முன்னோக்கி சென்றிருக்க முடியும். அடுத்து புதன் ஓரளவுக்கு அவருக்கு நல்ல பலன்களை கொடுத்திருப்பார். இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இந்த அக்டோபர் வரை அவருக்கு செவ்வாய் சார்ந்த சனி புத்தியில் ராகு அந்தரத்தில் தான் அவர் மரணம் அடைந்திருக்கின்றார். ராகு என்றாலே பார்த்தோம் என்றால் ராகு அதிகமான கற்பனை திறன்களை கொடுக்கக்கூடியது, அதிகமான இமேஜினேஷன்ஸ், அதிகமான ஒரு வகையான வாழ்வியல் சார்ந்து ஒரு விதமான ஒரு பிணக்குகளையும் சச்சரவுகளையும் கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு, செவ்வாய் மற்றும் சனி. இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்தாலே முடிவெடுப்பதில் இருக்கக்கூடிய பிணக்குகளையும் சச்சரவுகளையும் அது தெளிவாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. அதன் அடிப்படையில் செவ்வாய் சார்ந்த திசை, சனி சார்ந்த புத்தியில் ராகு சார்ந்த அந்தரத்தை அவர் மரணமடையக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. கிரக அம்சங்கள் அனைத்தும் நன்றாகவே இருக்கின்றன. இருப்பினும் செவ்வாயும் மற்றும் சனியும் சார்ந்த ஒரு கிரக அமைப்புகள் சரியாக இல்லாத காரணத்தின் அடிப்படையிலும் மற்றும் இவரால் ஒரு சுய முடிவு எடுக்க முடியாமல் இருப்பதற்கான பிரச்சனைகளாக இருக்கட்டும் மற்றும் குடும்பம் சார்ந்த மாமனார் மற்றும் திருமணம் சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் இவருடைய ஜாதகத்தில் தென்படத்தான் செய்கின்றது. இதற்கெல்லாம் கிரகம்தான் காரணமா என்று கிடையவே கிடையாது. நம்முடைய செயல்பாடுகளைத்தான் கிரகங்கள் சுட்டி காட்டுகின்றன. நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை கிரகங்கள் சுட்டி காட்டுகின்றது. நம்முடைய மாமனார், நம்முடைய குடும்ப அமைப்பு, நம்முடைய கர்ம பலன்களை சுட்டி காட்டுகின்றது. அதன் அடிப்படை இது போன்ற தவறுகளை செய்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு இது போன்று வரதட்சணை சம்பந்தமாக பாலியல் தொந்தரவு துன்பங்களை ஏற்படுத்துபவர்களுக்கு சரியான ஒரு பாடம் புகட்ட வேண்டும். நாம் வாழக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பு என்பது ஒரு பரஸ்பரம் சார்ந்து ஒரு அன்பு பரிமாற்றத்திற்காகவே இது போன்ற திருமணம் சார்ந்த உறவுகள் நம்முடைய சந்ததியை வளர்க்க வேண்டும் என்பதற்கு இந்த திருமண உறவு அவசியமாக இருக்கின்றது. இன்றைய தொழில்நுட்ப காலகட்டத்தில் அனைத்தையும் ஒரு உறவு சார்ந்து இயங்காமல் சுயமாகவே அனைத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்று இந்த ஒரு காலகட்டத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் குடும்ப உறவுகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும், அவர்களுடைய அன்பு பரிமாற்றம் எவ்வளவு இன்றியமையாத ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பணம், காசு, பொருள் சார்ந்த ஆசைகளை வைத்துக்கொண்டு அதை எங்கே எடுத்துக்கொண்டு செல்லப் போகின்றீர்கள் என்று புரியவில்லை. அதன் அடிப்படையில் நிச்சயமாக அதற்கான சரியான ஒரு பாடமும் தீர்வுகளையும் இறைவன் கொடுப்பார். இவருடைய ஆன்மாவும் இறைவனை சென்று மீண்டும் ஒரு நல்ல பிறப்பை எடுத்து இந்த வாழ்வியல் சார்ந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொண்டு, இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கப்பதிவு. மீண்டும் இதன் போன்று ஜாதகம், ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.